Hi friends, welcome to Kuttimas Kurkure. Friends, இன்னைக்கு நாம புத்தியை தீட்டுவோம் அப்படிங்கிற தலைப்புல ஒரு சிறுமி பேசின அசத்தலான பேச்சைத்தான் பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
எதிர்காலம் பெண்குலத்தில் எதிர் நீச்சல் போட்டு நித்தம் நாம் பேசிட எழுதிட பேதமை புரிந்திட அறிவில் சிறந்த ஆசிரியர் அவர்களே, வருங்கால தூண்களே, எதிர்காலம் நீங்களே, என் அன்பினிய மாணவ செல்வங்களே, ஆன்றோர்களே, சான்றோர்களே, என்னை போன்றோர்களே, வையகமே வானகமே, என்னை வாழ வைத்த தமிழகமே, உங்கள் அனைவருக்கும் என் முதற்கண் வணக்கம். தலைப்பிற்குள் நுழைகிறேன், தாருங்கள் தங்கள் காதுகளை. இன்று நான் பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு புத்தியை தீட்டுவோம் எனும் மிக முக்கியமான தலைப்பு. அறிவறிந்தான் அடக்கமுடையான் பிறிதறிவான் பேதமையாம். இக்குறள் புத்தியை தீட்டுவது அறிவை கூட்டுவதால் மட்டுமில்லை, அதை நன்றாக பயன்படுத்தும் பண்பும் தேவை என்று குறிப்பிடுகிறது. புத்தி என்பது பிறப்பிலேயே கிடைக்கின்ற ஒன்றல்ல, அது அனுபவத்தாலும் கல்வியாலும் சிந்தனையாலும் தீட்டப்படும் ஒரு ஆயுதம். ஆர்வம் எனும் தீயெறிய ஆர்வம் எனும் தீயெறிய அறிவு எனும் வாள் கூறிடும். தேடல் எனும் பாதையில் போக தேடல் எனும் பாதையில் போக வெற்றி எனும் சூரியன் தோன்றிடும். புத்தியை மேம்படுத்த முதல் படி ஆர்வம். புதிய விஷயங்களை பற்றி கேட்கலாம், படிக்கலாம். ஒரு குழந்தை அறிவியல் முயற்சியில் ஈடுபட்டால் புதிய கண்டுபிடிப்புகளை காணலாம். ஆர்வமில்லாத மூளை சோம்பலாகத்தான் இருக்கும். அறிவுடையார் எல்லா இடத்தும் திரிவார், அறிவிலார் எங்கும் இருள். திருவள்ளுவர். இதில் திருவள்ளுவர் புத்தியை ஒளியாகவும் அதை காக்கும் கவனம் என்ற தீபமாகவும் எடுத்துக்கொள்ளலாம். புத்தியை தீட்டும் போது கவனம் முக்கியம். கவனமில்லாத அறிவு இருளில் போய் மறையும். தவறு செய்வது பாவம் அல்ல, அதிலிருந்து கற்றுக்கொள்வதே காவியம். புத்தி தீட்டும் செம்பு போல தவறுகள் நம் அனுபவத்தியில் ஜொலிக்கும். தவறுகள் நம்மை விழச் செய்யலாம், ஆனால் அவையே நமக்கு கற்றுக் கொடுக்கின்றன. ஒவ்வொரு தவறும் நம் புத்தியை மேலும் கூர்மையாக்குகிறது. செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம் அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை. செல்வங்களில் சிறந்தது கேட்டு அறிந்த அறிவு. அறிவு என்பது அனைத்து செல்வங்களிலும் மேலானது. பகவத்கீதையில் கிருஷ்ணர் குரோதா பவதி சம்மோக சம்மோக சம்ருதி விப்ரம சம்ருதி பிரம்சாத் புத்தி நாசோ புத்தி நாசாத் பிரஷதி என்கிறார். கோபத்தினால் உண்டாகும் விளைவுகள் நம்மை எங்கே கொண்டு செல்கின்றன என்று இந்த ஸ்லோகத்தில் தெளிவாக விவரிக்கப்பட்டுள்ளது. கோபத்தினால் அறிவின்மை வளர்கிறது, அறிவின்மையால் நினைவு தடுமாற்றம் உண்டாகிறது, நினைவு தடுமாற்றத்தால் நம் புத்தி மழுங்குகிறது, புத்தி மழுங்குவதால் நாம் வீழ்ச்சி அடைகிறோம். கற்க கசடற கற்பவை கற்ற பின் நிற்க அதற்கு தக. இந்த குறளில் ஒரு வார்த்தையில் கூட துணைக்கால் இருக்காது. கால் இருந்தால்தான் நாம் நிற்க நிற்பதற்கு கால் வேண்டும். நிற்க என்று எழுதிய வள்ளுவன் இந்த குறளில் ஒரு வார்த்தையில் கூட துணைக்கால் இல்லாமல் எழுதினான். ஏன் தெரியுமா? கல்வி எனும் ஆயுதம் இருந்தால் போதும், அந்த சொந்த காலிலேயே நின்றுவிட முடியும். வேறு எந்த காலும் நமக்கு தேவையில்லை என்பதால் தான் கல்வியை பற்றிய திருக்குறளில் கூட துணைக்கால் இல்லாமல் எழுதினான் வள்ளுவன். மூடப்பட்ட கதவின் முன் பல மணி நேரம் நிற்பதை விட புதிய வழியை தேடுவதே புத்திசாலித்தனம். எனவே அறிவுடன் புத்தியை தீட்டுவோம். சுட்டாலும் சங்கு வெண்ணெய் தரும், மிதித்தாலும் பூமி தாங்கி நிற்கும், சபித்தாலும் வானம் மழை கொடுக்கும், வெற்றி கிடைத்தால் அடக்கம் எழுந்து நிற்கும், தோல்வி கிடைத்தாலும் என் பயணம் தொடர்ந்து நிற்கும், முயற்சியும் பயிற்சியும் என் கையில், முடிவு எப்பொழுதும் இறைவன் கையில். பேச்சின் முடிவில் வணங்குவது என் வழக்கம். பேசி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.